அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்தவேதம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் 9 அத்தியாயங்களை வாசித்து முடித்து விட்டோம். இன்று 10வது அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம். நமக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை எல்லாம் சுவாமி தானே வினாவாக விடுத்து அதற்கான விடையையும் தெளிவாக சொல்லி வருகிறார். அடிப்படை புரிதல் இல்லாத எந்த ஒரு பயிற்சியும் அபாயத்தை கொடுத்துவிடும். எனவே தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த சித்த வித்தையிலே எந்த விதமான ஐயமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஞானபிதா எண்ணற்ற வினாக்களை அவரே கேட்டு அவரே பதிலும் சொல்லியிருக்கிறார். இன்றைய பதிவிலேயும் நமக்கு இருக்கக்கூடிய பல ஐயங்களுக்கான விடையை சுவாமி சொல்லுவதை கேட்க முடிகிறது. சீடர் கேட்கிறார், குருவே, மனம்தான் விஷ்ணு, சக்தி, ஜலம், சுக்கிலம் என்று கற்பித்தீர் அல்லவா? அப்படி இந்த ஒரே வஸ்துவை தானே இவ்விதமாக மாறி மாறி சொல்லுவதின் காரணம் என்ன என்று கேட்கிறார். அதற்கு சுவாமி பதில் சொல்கிறார். ஆம், அது ஒரே வஸ்துதான், அதற்கு சந்தேகமில்லை. ஆனால் பல மாற்றங்களும் சம்பவிக்கின்றதால் பல பேர்களும் உண்டாகின்றன. அது எப்படி என்றால், அக்ஷரமாய் தானாய் இருக்கின்ற வஸ்து ஆகாசமான வெளியாகிறது. அந்த வெளியான ஆகாசத்தை தான் சதாசிவம் என்று சொல்லுவது. அதுதான் தானாயிருக்கின்ற ஜோதிஷ். அந்த ஜோதிஷாயிருக்கின்ற தனக்கு சலனம் உண்டான போது ஜீவனாயிற்று. அந்த ஜீவன்தான் ஆத்மாவாய் சத்தன்யமாய் இருக்கிறது. அதுதான் தேகம். அந்த தேகத்திலிருந்து ஆவியாய் வியர்வையாய் அக்னி சுரூபமாய் சுக்கிலம் உத்பவிக்கின்றது. அந்த சுக்கிலம்தான் மனம். அது ஜலாம்சமாகும். அதுதான் விஷ்ணு. அதைத்தான் சக்தி என்று சொல்லுவது. அதை கொண்டுதான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் உண்டாகிறது என்றும் சொல்லப்படுகிறது. சக்தி இல்லை என்றால் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவை உண்டாகிறதில்லை. அந்த சக்தி தான் சுக்கிலம். சுக்கிலம் இல்லாது இருந்தால் யாதொரு சிருஷ்டியும் உண்டாகிறதில்லை. அந்த சுக்கிலமாயிருக்கின்ற சுவேதஜமாகும் பிரம்மாண்டம். அது எவ்விதம் என்றால், சமுத்திரத்தில் ஜலம் இல்லை என்றால் சமுத்திரம் என்னும் பெயர் இல்லை. ஆனால் அது மிகவும் ஆழமான தரிசாயிருக்கின்ற ஒரு ஸ்தலமாக இருக்கும். அதில் ஜலம் உண்டானதால் சமுத்திரம் என்று பெயர் சொல்லப்பட்டு வருகிறது.
அப்படி உள்ள சமுத்திரத்தில் சில நீர்க்குமிழிகள் உண்டாகின்றன. அவை உண்டாக காரணம் ஜலம் அசைந்து அலை அடிக்கிறதனால். அந்த ஜலத்திற்கு சலனம் இல்லாது இருந்தால் மேற்சொன்ன நீர்க்குமிழிகள் உண்டாகிறதில்லை. அலை அடித்த போது உண்டானது நீர்க்குமிழி அல்ல, நுரையாகும். அந்த நுரை இல்லாவிடின் நீர்க்குமிழிகள் உண்டாகா. அதனால் ஜலத்திலிருந்து உண்டாவது நுரையும் அதிலிருந்து உத்பவித்து நீர்க்குமிழியுமாகும். அந்த நீர்க்குமிழிகள் ஜலத்தின் மீது எழும்பி உருண்டு முட்டை வடிவில் பளிங்கு போல் இருக்கின்றது. அதாவது ஜலத்தின் மேல் நுரை நீர்க்குமிழிகளாக இருக்கிறது. இப்பிரகாரம்தான் ஆகாசத்தை சமுத்திரத்தில் ஜலம் இல்லாத ஸ்திதி எவ்விதமோ அவ்விதமே கருத வேண்டும். ஜலம் உள்ள போது மாத்திரம் சமுத்திரம் என்று சொல்லுவது. அதே பிரகாரம் ஆகாசத்தில் வாயு உண்டான போது சமுத்திரம் என்றும் அந்த சமுத்திரம் மாயா சமுத்திரம் என்றும் கிரகிக்க வேண்டும். சமுத்திரத்திலிருந்து அலை அடித்த போது நுரை உண்டானது என்று சொல்லுவதைப் போல மாயா சமுத்திரத்தில் வாயுவாயிருக்கின்ற ஜலத்தில் அலை அடிப்பதினால் மனமாகிய நுரை உண்டாகிறது. சமுத்திரத்தில் அலை அடிக்கிறதனால் உண்டாகிய நுரை நீர்க்குமிழிகளாய் உருண்டு முட்டை வடிவமாய் பளிங்கு போல் ஜலத்தின் மீது கிடப்பதென்று சொல்லப்பட்டது. அதுபோல மாயா சமுத்திரத்திலே சலனமாகிய வாயுவிலிருந்து நுரையாயிருக்கின்ற மனம் குமிழியாய் உருண்டு முட்டை வடிவாய் பளிங்கு போல் மாயா சமுத்திரத்தின் மீது அகங்காரமாய் கிடக்கிறது என்று கருத வேண்டும். ஆனால் சமுத்திரத்தில் உண்டாகியிருந்த ஜலமே அலைகளாயும் நுரைகளாயும் நீர்க்குமிழிகளாயும் அமைந்து ஜலத்தின் மீது இருக்கின்றது. அவையெல்லாம் சமுத்திர ஜலமாகத்தானே இருந்தது. ஜலம் இல்லையே இந்த விதமான யாதொன்றும் உண்டாவதில்லை. அதுபோலவே ஆகாசத்திலும் வாயு உண்டானதனால் மாயா சமுத்திரம் என்றும் அந்த மாயா சமுத்திரத்தில் வாயுவின் அலையின் சலனம் நிமித்தமாக நுரையாகிய மனமும் அகங்காரமாயிருக்கின்ற நீர்க்குமிழியும் உண்டாகிறது. எப்படி ஜலம் நுரையாயும் நீர்க்குமிழிகளாகவும் ஆயிற்றோ அதே பிரகாரம் தானே ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு மனசாயும் அகங்காரமாயும் உத்பவித்தது. நீர்க்குமிழிகளானது எவ்விதம் ஜலத்தின் மீது இருந்ததோ அதே பிரகாரம்தான் அகங்காரமாயிருக்கின்ற குமிழியும் ஜீவசக்தியாய வாயுவின் மீது முன் சொன்ன நீர்க்குமிழி போல் கிடக்கின்றது. அது பளிங்கு நிறமானதினால் அதில் பிரதிபிம்பித்து தான் யாதொன்று அறியாமல் நான் எல்லாவற்றிலும் மேல் சர்வமும் கீழ் என்று அபிமானித்து கிடக்கிறது. ஆனால் முன் சொன்ன நீர்க்குமிழி ஒரு நிமிஷ நேரத்திற்குள்ளே உடைந்து ஜலத்தில் தானே லயிக்கின்றது. இந்த பிரகாரம்தான் அகங்காரமாயிருக்கின்ற குமிழிகள் தன்னைத்தான் அறியாமல் அபிமானித்து கொஞ்ச நேரத்திற்குள் உடைந்து அது உத்பவித்த ஜீவசக்தியாகும் வாயுவில் தானே லயிக்கின்றது. அது ஒரே வஸ்துவாகும். அந்த வஸ்துவே அநேக விதமாக உண்டாகின்றது. பின்னர் அந்த பல மாற்றங்களும் சம்பவித்ததனால் அந்த மாறுதல்களுக்கு அனுசரித்து பல பெயர்களும் சொல்லுவதற்கு காரணமாயிற்று என்று சுவாமி குறிப்பிடுகிறார். இங்கே சுவாமி சொல்ல வரக்கூடிய கருத்து மிகவும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியதே.
ஒரு கடல் என்று எடுத்துக்கொண்டால் அந்த கடலிலேதான் அலை இருக்கிறது, நீர்க்குமிழிகள் இருக்கின்றன, அதற்குள்ளே உப்பு இருக்கிறது, ஜீவராசிகள் இருக்கின்றன, இப்படி பலவும் இருக்கின்றன. கடல் என்று சொல்லும் போது எல்லாம் ஒன்றாக சேர்ந்த அங்கமாக இருக்கிறது. அதிலே வரக்கூடிய உட்பிரிவுகளை பிரித்து பிரித்து பார்க்கும் போது பற்பல விதமான அங்கங்கள் உருவாகி இருப்பதாக நமக்கு தோன்றுகிறது. அதுபோல ஜீவசக்தியாகிய வாயு என்பது மனமாக, புத்தியாக, சித்தமாக சலிக்கிறது. அது காரணமாக சலிப்படைந்த ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பெயர் வைத்து அழைக்கப்படுகிறது. எல்லாமே ஜீவன்தான். ஜீவன் சலனப்பட்ட போது ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறியது. அந்த வாயுவுக்குத்தான் மனம் என்றும் புத்தி என்றும் சித்தம் என்றும் அகங்காரம் என்றும் பெயர் உண்டாயிற்று. சமுத்திரத்திலே உள்ள நீர் எப்படி அலையாக, நுரையாக, குமிழியாக இப்படி மாறியிருக்கிறதோ அதுபோல ஜீவசக்தியாகிய வாயுதான் இத்தனையாகவும் மாறியிருக்கிறது என்று சுவாமி குறிப்பிடுகிறார். நமக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் யாவை என்றால், ஒன்றிலிருந்து ஒன்று உற்பத்தியாகி வந்து கொண்டே இருக்கிற காரணத்தால் எல்லாமே தனித்தனியாக இருப்பதாக நமக்கு காணப்படுகிறது. கடல் என்கிற ஒன்று இல்லாமல் போய்விட்டால் அப்போது அலையோ நீர்க்குமிழிகளோ நுரையோ இப்படி எதுவுமே இல்லாமல் ஆகிவிடும். அதுபோல ஜீவன் என்பது இல்லாவிட்டால் ஜீவசக்தியாகிய வாயுவும் கிடையாது. அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், தேகம் இவை எவையுமே இல்லாமல் ஆகிவிடும். எல்லாவற்றுக்கும் மூலம் உற்பத்தி ஸ்தானம் என்பது ஜீவன்தான். எனவே ஜீவனை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் இந்த வகையான குழப்பங்களுக்கு இடமில்லாத ஆகிவிடும். ஜீவன் நிலையானது. அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு உருவாக்கிய மாய உலகம் என்பது கற்பனையானது. அது சீக்கிரமே அழிந்துவிடக்கூடியது. இதைத்தான் இன்றைய பதிவிலே ஞானபிதா நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். நல்லது சகோதர சகோதரிகளே, அடுத்த அத்தியாயத்திலே 11வது அத்தியாயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.